ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது டெட்டு மார்க்கு சம்மந்தமாக, டெட்டு மார்க்கு கம்மி பண்ணணும் அப்படின்னு அந்த நியூஸ் சம்மந்தமாக ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியே இருக்குது. என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, TN TET exam 2025 #reduceTNTETpassmark75 அப்படிங்கிற ஹேஷ்ட்ராக் வந்து ட்ரெண்டு பண்ணணும் ட்விட்டரில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நிறைய பேர் ட்விட்டரெல்லாம் ட்ரெண்டு பண்ணிங்க. தமிழக அரசே தமிழக அரசே ஆசிரியர் தகுதி தேர்வு மதிப்பெண் 75ஆக குறைத்திடு அப்படிங்கிற மாதிரி. பட்டு என்ன ஆனது அப்படின்னா, இந்த ஹேஷ்டாக் உண்மையாகவே ட்ரெண்ட் ஆகி அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. மாலை முரசு இந்த மாதிரி, அப்புறம் தினமலர் இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ தற்போது இது வந்து அரசினுடைய கவனம் பெற்றிருக்கிறது. இந்த பாஸ் மார்க்கை 75ஆக குறைக்கணும் அப்படிங்கிறது சொன்ன மாதிரியே ஹேஷ்டாக் ட்ரெண்டும் ஆகிருக்கு. அந்த ட்ரெண்டானதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நியூஸ்லேயும் வந்திருக்கு. இதனால் கவனம் பெற்றிருக்கு. அரசினுடைய பார்வைக்கு இந்த செய்தி வந்து இப்போதைக்கு பரவி இருக்குது. ஸோ எலெக்ஷன் வரக்கூடிய சூழ்நிலையில் இது மிகப்பெரிய பேசும் பொருள். கண்டிப்பாக இதுக்கான ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.